எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்ததுன்னா Mahindra four seven five D I Yuvo சீரீஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த Mahindra Yuvo four seven five டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஓனரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச் ஆப்ஷன் இருக்குங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. வண்டி பவர் ஸ்டேரிங்கு மற்றும் டியூவல் கிளச் இருக்கிறதுனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல ஒரு பெட்டர் மைலேஜ் மெயின்டெனன்ஸு நல்லாவே இருக்குங்க வண்டியில். வண்டியோட புக்கு கண்டிஷனுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டியோட ஹெச்பி கேட்டகரின்னு உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருது. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸும் மற்றும் இம்ப்ளிமெண்ட்டை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே இருக்குங்க. இந்த டிராக்டர் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தினாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அஞ்சு கொத்து கலப்பை, ஒம்பது கொத்து கலப்பை, பேலருக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் கேட்குறாங்க. லோன் ஆப்ஷனும் உண்டுங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் திரும்ப கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.